யூடியூபர்ஸ் அன்பருக்கு இனிய காலை வணக்கம். நேற்று வரைக்கும் நம்ம நிலை அறிக்கை அப்படிங்கிற ஒரு சாப்டர் பார்த்தோம். இதில் இது அதோட கண்டினியூட்டியாக இன்றைக்கி எடுத்துக்காட்டு 9வது கணக்கை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், அதில் வந்து தொடக்க முதலுக்காக ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, இறுதி இருப்புங்கிற ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுலேருந்தே நமக்கு தெரியும் தொடக்க முதல் தனியாக கண்டுபிடிக்கணும், இறுதி முதல் தனியாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாய்க்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த கணக்கில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், வங்கி இருப்புன்னு சொல்லி 14,000 மட்டும் கொடுத்துருந்து வேறு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல அப்படின்னா வங்கி இருப்பு சொத்துன்னு போடலாம். பட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 14,000 கொடுத்து ப்ராக்கெட்டில் வரவுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே தான் ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ வரவு. இப்போ நான் சொல்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. வரவுகள் அனைத்தும் பொறுப்புகள் இனத்தையே சாரும், பற்றுகள் அனைத்தும் சொத்துக்கள் இனத்தையே சாரும். ஓகேங்களா? வரவுன்னு வந்தால் கண்ணை மூடிட்டு பொறுப்பில் போடுங்க, பற்றுன்னு வந்தால் சொத்துக்களில் போடுங்க, நிலை அறிக்கையை பொறுத்த மட்டும். ஓகேங்களா? இப்போது கை ரொக்கம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, லாஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கில் அடுத்து என்னென்னா கூடுதல் தகவல்களாக அவங்க சொந்த பயனுக்காக எடுத்தது எல்லாமே எடுப்புகள் இனத்தை சாரும். அப்போ 40,000. அவங்க கூடுதல் முதல் கொண்டாந்தது 16,000. அப்புறம் இயந்திரத்தின் மீது தேய்மானம், கடனாளிகள் மீது 5% ஒதுக்கு உருவாக்கணும்னா அதை கழிக்கணும். கடனாளிகள் மீது 5% கண்டுபிடிச்சி அந்த அமௌண்ட்லேருந்து கழிச்சு காட்டணும்னு அர்த்தம். அதுதான் ஒதுக்கு. அதுக்கப்புறம் பொறி தொகுதி மீது 10% தேய்மானம் நீக்கணும். கொடுத்துருக்க அமௌண்ட்லேருந்து 10% கண்டுபிடிச்சி கழிச்சு காமிக்கணும். ஓகேங்களா? இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனையும் நீங்கள் எங்கே தான் பண்ணணும் அப்படின்னா கூடுதல் தகவல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் இறுதியில் தான் என்ன செய்யணும், பண்ணணும். தொடக்க முதல்ல நீங்கள் எதையுமே என்ன செய்யக்கூடாது, செய்து காட்டக்கூடாது. வாங்கலாம், இப்போ கணக்குக்கு போகலாம். அகமது என்பவரின் ஏடுகளில் தொடக்க முதல் கணக்கிடுதல் நிலை அறிக்கைன்னு போட்டுட்டு, ஏன்னா நான் என்ன சொன்னேன், அங்கே வங்கி இருப்பு வரவு வரவு இருப்பு இனத்து எல்லாமே பொறுப்புகள் இனத்தை சாருன்னு சொன்னேன். அதனால அவன் வரன்னு கொடுத்துருந்ததுனால அது வங்கி மேல் வரைப்பற்றுன்னு போட்டு 14,000 அப்படின்னு போட்டாச்சு. ஓகேங்களா? ஏன் வங்கி இருப்புன்னு மட்டும் போடாமல் வங்கி மேல் வரைப்பற்றுன்னு போட்டிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா அது பொறுப்புகள் வரவினம், அப்போ நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ வங்கி மேல் வரைப்பற்றுனா போன வீடியோவில் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதனால வங்கி மேல் வரைப்பற்று நமக்கு எவ்வளவு, 14,000. கட நீந்தோர் 60,000. சொத்துக்கள் சைடு கை ரொக்கம் 800, சரக்கிருப்பு 12,000, கடனாளிகள் 34,000, பொறி தொகுதி 80,000, அரைகலன் 40,000. அப்போது இது எல்லாமே எங்கே உள்ள அமௌண்ட்டு?
இந்த சைடு இந்த 1 4 போட்டிருக்காங்கல்ல, அந்த அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? எடுத்து பண்ணியிருக்கோம். எடுத்து பண்ணிவிட்டு இப்போ நம்ம இருப்பு வந்து எங்கே அதிகமாக இருக்குது? சொத்துக்கள் சைடு தான் அதிகமாக இருக்குது. 1,66,800. பொறுப்புகள் சைடு இருப்பு எவ்வளோ நம்ம காட்டுது? 74,000. ஏன்னா 60,000 கூட்டல் 14,000 74,000. ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது தான் தொடக்க முதல் 92,800. ரைட். இப்போ தொடக்க முதல் கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இறுதி முதல் கண்டுபிடிக்கணும். இறுதி முதல் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவங்க இங்கே கொடுத்துருக்கிற ரெண்டாவதாக கொடுத்துருக்கிற இந்த இதை வச்சு நம்ம என்ன செய்யணும்? இறுதி முதல் ரெடி பண்ணணும். அப்போது இறுதி முதல் போட்டாச்சு. அதே மாதிரி சொத்துக்கள் அதே தான். வங்கி இருப்பு 18,000, கை ரொக்கம் 1,500, சரக்கிருப்பு 16,000, கடனாளிகள் இங்கே வாங்க, கடனாளிகள் 30,000 கொடுத்துருக்காங்க. அவங்க கடனாளிகள் மீதான ஒதுக்கு எவ்வளோ கேட்டிருக்காங்க? 5%. அப்போ 30,000த்தில் 5% அப்படிங்கும்போது 1,500. ஓகேங்களா? 30,000 இன்ட்டு 5/100ன்னு போட்டு கண்டுபிடிக்கணும். 1,500. அப்போ அதை ரெண்டும் என்ன தான் செய்யணும்? இதை முதல்ல உள்காலத்தில் போட்டு கழித்து வர்ற ஆன்சரை நீங்கள் எங்கே போடணும்? வெளிக்காலத்தில் 28,500ன்னு போடணும். ஓகேங்களா? பொறி தொகுதி 80,000 கணக்கில் கொடுத்துருக்காங்க. 10% தேய்மானம், அதனால அது 8,000 கழிச்சிங்கன்னா 72,000. ஓகேங்களா? இப்போது அரைகலன் கொடுத்துருக்காங்க, அது 40,000. ஓகேங்களா? இங்கே வந்து கடன் ஈந்தோர் 72,000. மறுபடியும் இங்கே சொத்துக்கள் சைடு தான் இருப்பு அதிகமாக இருக்குது, 1,76,000. இங்கே நமக்கு வெறும் 72,000 தான் இருக்குது. ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இறுதி முதல் எவ்வளோ கிடைக்கும்? 1,04,000 கிடைக்கும். 1,04,000 கிடைக்கும். ஸோ இப்போ தொடக்க முதல் கண்டுபிடிச்சாச்சு, இறுதி முதல் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம லாப நட்ட அறிக்கை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதுதான். அது ஈஸி தானே. லாப நட்ட அறிக்கை இறுதி முதல் நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 1,04,000. அடுத்து கூட்டுக அவ்வாண்டின் எடுப்புகள். எடுப்புகள் அங்கே கணக்கில் கூடுதல் தகவலில் கீழே கொடுத்துருக்காங்க. எடுப்புகள் எவ்வளோ எடுத்திருக்காங்க? சொந்த பயனுக்காக 40,000. அப்போ இறுதி முதல் ப்ளஸ் எடுப்புகள் 40,000 மைனஸ் கூடுதல் முதல் அவங்க எவ்வளோ கொண்டாந்துருக்காங்க? 16,000. அதுக்கப்புறம் அதுக்கு வர ஆன்சர் சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல். அப்புறம் தொடக்க முதல் நம்ம இங்கே எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 92,800. அப்போ 92,800. அப்போ அதை கழித்து காமிச்சிங்கன்னா 35,200 லாபம். எப்படி லாபம்? தொடக்க முதலை விட சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல் அதிகமாக இருப்பதன் காரணத்தினால் இது வந்து லாபத்தை காட்டுகிறது. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்? தொடக்க முதல் கண்டுபிடிக்கணும், இறுதி முதல் கண்டுபிடிக்கணும், ரெண்டையும் வச்சு லாப நட்ட அறிக்கை கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா. Thank you.